Thogai varudum Thaaka Malaiye அத்தியாயம் இருபத்தி நான்கு. இருபது வருடங்களுக்கு முன் ரத்தினம் மங்களம் தம்பதியரின் ஒரே மகன்தான் பரதன். பரதனுக்கு அப்போது ஒன்பது வயது இருக்க பள்ளி பயின்று கொண்டிருந்தான். அவனுக்கு அவர்களின் ஊரில் உயிர் நண்பன் என்றால் தமிழ்ச்செல்வன் தான். மாலை நேரம், விடுமுறை நாட்கள் இப்படி எந்நேரமும் இருவரும் ஒன்றாக சுற்றி வந்து விளையாட சந்தோஷமாக அவர்களின் நாட்கள் சென்றது. இருவரின் வீட்டிலும் ஒற்றை மகன் என்பதால் அதீத செல்லம் கொடுத்தே வளர்த்தனர். பரதனின் தந்தை ரத்தினம் உலகநாதன் மற்றும் அவரின் பங்காளி முறை அண்ணன் இருவருக்கும் கணக்கு பிள்ளையாக வேலை பார்த்தார். உலகநாதன் அண்ணனுக்கு கல்லூரி படிக்கும் வயதில் ஒரு பெண், வேலை பார்க்கும் இரண்டு ஆண் மகன்களும் இருந்தனர். கடைசியாக தங்கையின் மகளை செல்லமாகவே அவர் வளர்த்தார். அதனின் விளைவுதானோ என்னவோ, தான் காதலித்தால் தங்களின் வீட்டில் ஒத்துக்கொள்வார்கள் என்று நினைத்து விட்டாள் போல் பேதை அவள். பள்ளி முடிந்து வழக்கம் போல் வீட்டுக்கு வந்த பரதனுக்கு மங்களம் பால் கொழுக்கட்டை செய்து வைத்திருக்க ஆசையோடு உடையை கூட மாற்றாது உண்டான். டேய், ட்ரெஸ் மாத்திட்டு குடிக்க வேண்டியதானே எங்க சூடு ஆறிடுமா? சரி, செல்வாவுக்கு எடுத்து வச்சிருக்கேன், டியூஷன் போவில்ல அப்ப கொடுத்துரு சரியா என்றதும் சரி என கூறி அவன் முதலில் வயிறு முட்ட உண்டு முடித்து பின்னே அங்கிருந்து கிளம்பினான். தமிழ்ச்செல்வனின் வீட்டுக்கு கையில் டிஃபன் பாக்ஸோடு வரவே ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தான். அருகில் தமயந்தி அமர்ந்து அவனுக்கு உணவு ஊட்டி கொண்டவாறு இருக்க உள்ளே நுழைந்தான். வாப்பா பரதா, சாப்பிட்றியா? நான் சாப்பிட்டேன் அத்தை, அம்மா இவனுக்கு பால் கொழுக்கட்டை கொடுத்து விட்டாங்க என்றதும் உடனே வேகமாய் அதனை வாங்கி உண்ண ஆரம்பித்தான். டேய், இந்த சாப்பாடு யார் சாப்பிட்றது? தமயந்தி கேட்க, அதை அவனுக்கு கொடுமா, நீ வாடா கண்ணு சாப்பிடு என்றவாறு பரதனை அழைத்து அவனுக்கும் தன் கரங்களாலே ஊட்டிவிட நெகிழ்ந்து போனான். அதைவிட இவரின் உணவுக்கு எப்போதுமே பரதன் அடிமையாக்கி விடுவான். தமயந்தி பணக்கார வீட்டு மருமகள் போல் அல்லாது அவனுக்கும் ஒரு தாயாகத்தான் நடந்து கொள்வார். பின் இருவரும் தங்களின் பேக்கினை எடுத்துக்கொண்டு எதிர் வீட்டில் இருக்கும் பெண்ணிடம் டியூஷன் சென்று விடுவர். இருள் சூழப்போகும் நேரம் வீட்டுக்கு வரும் உலகநாதன் அவரோடு கூடவே வந்து அன்றைய கணக்குகளை ஒப்படைத்தார் ரத்னம். அதுவரை ரத்னத்தின் மகன் பரதன் அவர்களின் வீட்டில்தான் இருப்பான். படித்து முடித்து தன் நண்பன் செல்வாவோடு விளையாடியவன் தந்தை வந்த பின் அவரோடு சென்று விடுவான். இப்படித்தான் இவர்கள் இருவரின் நாட்களும் வண்ணங்கள் தெளித்த ஓவியம் போல் அழகாக சென்று கொண்டிருந்தது. உணவுகளை மட்டும் பெண்கள் இருவரும் பரிமாறவில்லை, தங்களின் பிள்ளைகளின் மீது வைத்த அன்பையும் சேர்த்தே பரிமாறிக்கொண்டனர். ஒரு நாள் டியூஷன் சென்றவர்கள் உடனே வீடு திரும்பிவிட, என்னாச்சுடா படிக்கலையா ரெண்டு பேரும் வந்துட்டீங்க? சந்தேகமாய் தமயந்தி கேட்க, அந்த அக்கா இன்னும் காலேஜ் முடிச்சு வரவே இல்லை என்றவர்கள் விளையாட ஓடிவிட்டனர். இரவு நேரமாகியும் பகல் வராது போக எதிர் வீடு ஒரு கலவரத்தில் இருக்க உலகநாதனுக்கு அழைத்தார் அவரின் அண்ணன். என்னண்ணே சொல்லு என்று அப்போதுதான் வேலை முடிந்து வீட்டுக்கு காரில் வந்து கொண்டிருந்த உலகநாதன் கேட்க, இந்த பொட்டச்சிறுக்கி எங்க போனான்னு தெரியலடா, காலேஜ்ல இருந்து இன்னும் வரல. யார சொல்றீங்க, செல்வியவா? ஆமாடா என்கவே தங்களின் ஆட்கள் மூலம் தேடுதல் வேட்டையில் இறங்கினர். ரத்தினம் தன் பங்குக்கு தேட உடன் பயின்றவர்கள் மூலம் மறுநாள் தகவல் கிடைத்தது, காதலித்து ஓடிப்போய்விட்டார்கள் என்று. வேறு ஜாதி பையன், அதுவும் கீழ் ஜாதி பையனோடு மகள் ஓடிவிட்டாள் என்ற அவமானம் தாங்க முடியாது வெறியோடு கொதித்தவரோ இருவரையும் கண்டந்துண்டமாக வெட்டி போட வேண்டுமென கூறினர். ஆள்பலமும் பணபலமும் இருக்க எளிதாக அன்றைய இரவுக்குள்ளே புது காதல் தம்பதியர்களை கண்டுபிடித்த உலகநாதன் அண்ணனின் முன் தோப்பில் நிறுத்தினார். சண்டால சிறுக்கி, நீ எல்லாம் என் மகதானா? என்ன தைரியம் இருந்தா இந்த காரியத்தை பண்ணுவ? என் மானத்தை வாங்கின நீ எல்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாதடி என்றவரோ மகளை அரிவாளால் வெட்ட தடுக்க வந்த காதலனையும் உலகநாதன் துண்டாக்கினார். ஏற்கனவே ஊருக்குள் காதலித்து ஓடிப்போய்விட்டார்கள் என்ற செய்தி காட்டுத்தீயாய் பரவியிருக்க அவமானத்தை கண்டாலும் விட்டுவிடாது ஒரேடியாக முடித்து விட்டனர் அண்ணனும் தம்பியும். இருள் சூழ்ந்த நேரம் சத்தமே இன்றி அனைத்தையும் முடித்தவர்கள் யாருக்கும் சந்தேகம் வராதவாறு உடனிருந்த ஆட்களிடம், டேய் கடப்பாக்கல் எடுத்துட்டு வந்து ரெண்டு பேர் மேலேயும் கட்டி ஏரியில கொண்டு போய் போட்டுருங்க, மீனுக்கு இரையாகட்டும் என கூறி இறந்த தடயங்களை அழித்து விட்டனர். ஆனால் இதை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த ரத்தனத்திற்கு மனம் கேளாது மறுநாள் அதிகாலையிலே காவல் நிலையம் சென்று கொலை செய்ததை பற்றி கூறிவிட்டார். அவர் செய்த மிகப்பெரிய தவறு காவல் நிலையம் சென்றதுதான் என்பதை அன்றைய இரவு நேரம் போல்தான் உணர்ந்தார் ரத்தினம். காவல் அதிகாரிகளோ பஞ்சாயத்து தலைவராக இருக்கும் உலகநாதன் தெரிந்தவர்களாக இருக்கவே தங்களுக்கு கிடைத்த தகவலை அப்படியே சொல்ல பணத்தை கொடுத்து மூடி மறைத்து விட்டார் உலகநாதன். யாரு உங்ககிட்ட தகவல் சொன்னது என்க. உங்ககிட்ட வேலை பார்க்குற ரத்னம், அதான் அந்த கணக்கு புள்ள என்று காவல் அதிகாரிகளும் லட்சக்கணக்கில் பணத்தை வார்த்ததில் உண்மையை கூறிவிட்டார். இரவு நேரம் போல் அம்மாவோடு விளையாடி கொண்டிருந்த பரதனுக்கு பசியோ வயிற்றை கிள்ள புதிதாக எதையாவது சாப்பிட வேண்டுமென எண்ணம். அவனின் அன்னையோ உணவு உண்ண அழைக்க மறுத்துவிட்டான். முடியாது, அப்ப பரோட்டா வாங்கிட்டு வந்தாதான் சாப்பிடுவேன் என்று அடம் பிடிக்க, டேய் அப்பா இன்னைக்கு வர ரொம்ப லேட்டாகும், நீ அப்ப தூங்கிருவ மடியில் அமர வைத்து சமாதானம் செய்ய முயன்றான். நான் தூங்குனா எழுப்பி விடு, சாப்பிடுவேன் அழுகையோடு கூற தன்னிடம் இருந்த பட்டன் மொபைலிருந்து கணவனுக்கு அழைத்து கூறினார். நான் வர எப்படியும் பதினோரு மணிக்கு மேலாகும், முடிந்தால் வாங்கி கொண்டு வரேன் என்று கூறிவிட சரியென கூறி கைபேசியை வைத்தார். மகனை சமாதானப்படுத்தி உறங்க வைத்து தானும் அப்படியே உடன் உறங்கிவிட்டார். உலகநாதன் வேணுமென்றே அன்று அதீத வேலையை கொடுத்து ரத்தினத்தை தீர்த்து கட்ட முடிவெடுத்தார். உண்மை தெரிந்த பின் இவனை உயிரோடு வைத்திருந்தால் என்றாவது தங்களுக்குத்தான் ஆபத்து.
என்று நினைத்து அண்ணன் தம்பி இருவருமே திட்டம் தீட்டினர். வெளி வேலைகள் எல்லாம் முடித்துவிட்டு இரவு வீட்டுக்கு வரும்போதே அவனின் கதையை முடித்து விடலாம் என்று நினைக்க அதன்படியே அனைத்தும் நடந்தது. ஒற்றையடி சாலையில் பைக்கினை செலுத்திக் கொண்டிருந்த ரத்னத்திற்கு தன் பின்னால் லாரி ஒன்று வேகமாய் வருவதை கண்டான். அது உலகநாதனின் லாரி என்பது புரிய ஏதோ சரியில்லை என்பது புரிந்து வண்டியின் வேகத்தை கூட்ட லாரியும் அதற்கு ஏற்றால் போல் வேகமோடு வந்தது. விபத்து போல் முடித்து விடலாம் என்று இவர்கள் நினைத்திருக்க ரத்தினமோ ஒரு வழியாக தப்பித்து ஊருக்குள் வர சில ஆட்கள் அவரை விரட்டி வருவதை கண்டார். ஒரு வழியாக தன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தவருக்கு இங்கிருந்தால் தங்களை கொன்று விடுவார்கள் கொலகார பாவிகள், ஊரை விட்டே செல்ல வேண்டும் என நினைத்தார். பனிரெண்டு கணவர் கதவினை தட்டும் சத்தம். திறந்தார் மங்களம். மகன் தூங்க மெல்ல சென்று திறக்க மூச்சுவாங்க வேகமாய் வீட்டுக்குள் நுழைந்தார். என்னாச்சுங்க? கணவனின் முகத்தில் இருந்த பதட்டமும் வியர்வையும் கண்டு மங்களம் கேட்க, உலகநாதனோ அவன் அண்ணனோ சில ஆட்களோட நம்ம வீட்டுக்கு வராங்க எங்க குழம்பி போய் நின்றார். அவங்க எதுக்கு இங்கே வராங்க? சட்டுன்னு பையனை தூக்கு, இங்கிருந்து போகலாம், உன் நகையை மட்டும் எடுத்து வச்சுக்கோ என கூற வேகமோடு சென்று அவரோ அதனை எடுத்து வர மகனையும் தூக்கினர். தொடுகை உணர்ந்ததும் பரதனோ விழித்து கொள்ள, அப்பா பொருட்டை வாங்கிட்டு வந்துட்டியா? தூக்க கலக்கத்தில் கேட்க படாரென கதவு உடையும் சத்தம். இரண்டாக பிரிந்த கதவினை தள்ளிக்கொண்டு சில ஆட்கள் வர முன்னே நின்றனர் அண்ணனும் தம்பியும். நாங்க அவ்வளோ சொல்லியும் இன்னைக்கு நீ போலீஸ் கிட்ட போயிருக்க. உன்னை இப்படியே உயிரோட விட்டா எங்களை ஜெயிலுக்கு அனுப்பிடுவேன். இனி நீ இருக்கவே கூடாது கூறிக்கொண்டே அருவாளை வீச மகனின் மீது பட்டுவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் திரும்ப முதுகின் மீது பட்டு உதிரமோ வழிந்தோட ஆரம்பித்தது. தந்தை தன்னை விட்டதும் பயத்தில் அன்னையிடம் சென்று ஒட்டிக்கொள்ள, ஐயோ வேண்டாயா விட்டுருங்க, நாங்க எங்கேயாவது போயிடுறோம் என்று காலினை பிடித்து கொண்டு கெஞ்சினார் மங்களம். உலகநாதனுக்கும் அவனின் அண்ணனுக்கும் இரக்க குணமே இல்லாது போக, என்னங்கடா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவனை துண்டு துண்டா வெட்டி போடுங்கடா என்க உதிரம் கொட்ட துடித்த ரத்தத்தினை பாரபட்சமின்றி மீண்டும் மீண்டும் வெட்டினர். அப்பா என்னங்க என்று இருவரும் பெருங்குரலெடுத்து கத்த சட்டென அவர்களின் வாயினை மூடிக்கொண்டனர். சத்தம் வெளியே கேட்காதவாறு யாரும் பார்க்கவில்லை என்று நினைக்க அவர்களின் வீட்டு ஜன்னல் திறந்திருக்க பக்கத்து வீட்டில் இருந்த கணவன் மனைவி பார்த்ததை மறுநாள் தான் உலகநாதன் அறிந்தார். மனைவி மகனின் கண்முன்னே துடிதுடித்து ரத்தினம் இறந்துவிட வாயிலிருந்து கையினை எடுத்தவர்கள், இங்க பாருடி, உன் புருஷனத்து என் பொண்ணையும் அவனை காதலிச்சுன்னு கொன்னதை பார்த்துட்டான். அதை இன்னைக்கு போலீஸ்கிட்ட சொல்ல போய் இப்ப இவனோட உயிர் போச்சு. இந்த விஷயத்த நீ போய் சொன்ன நாளைக்கு என்று பரதனை காண தன் மகனை தன்னோடு அணைத்து கொண்டார். டேய், இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்டா, என்ன இருந்தாலும் இவன் ரத்தனை பொஞ்சாதியாச்சே, இனி இந்த ஊர் பக்கமே எட்டி பார்க்காத மாதிரி விரட்டி விட்டு இவன் பணத்தை கொண்டு போய் அடையாளமே இல்லாம பண்ணிருங்க என்க.
சரிங்க ஐயா என்றனர் உடனிருந்த ஆட்கள். ரத்தனத்தின் உடலை சத்தமில்லாது தூக்கி கொண்டு செல்ல மங்களத்தின் கையில் இருந்த பையை கண்டனர். அதில் நகையும் பத்திரமும் இருக்கவே அதையும் சேர்த்தே அபகரித்தனர். மங்களத்திடம் கையெழுத்து ஒன்றை மிரட்டி வாங்கி வெளியே இருந்த காரில் ஏற்றிக்கொண்டு டவுனுக்கு சென்றனர். விட்டால் காலையில் போகிறேன் என்று கதை சொல்ல வாய்ப்பிருக்கிறது. பின் யாராவது கேட்டால் என் கணவனை கொன்றுவிட்டார்கள் என்று கூட சொல்வாள் என நினைத்து சங்கரன்கோவில் சென்று சிறிது பணத்தை கொடுத்து ஏதோ ஒரு பேருந்தில் ஏற்றிவிட்டனர். தன் மகனையாவது காப்பாற்ற வேண்டுமென நினைத்த மங்களமும் கணவனின் உடலை கூட கடைசி பார்க்க முடியாது வேதனை பயணத்தை ஆரம்பித்தார். பரதன் வளர்ந்து கல்லூரி பருவம் வந்தபோதுதான் விஷயமே தெரிய வர அன்றே தன் பழிவாங்கும் படலத்தை கையில் எடுத்தான். அன்னைக்கு தெரிந்தால் போதும் உடல்நிலை கெட்டுவிடும், தன்னை விடமாட்டார் என்று தெரிந்தே அவருக்கு தெரியாமல் அனைத்தையுமே செய்தான். படித்து முடித்து ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்தவனுக்கு எப்படி அந்த ஊருக்குள் நுழைய முடியும்? அங்கே தங்கினால்தான் தான் நினைத்ததை செய்து முடிக்க முடியும் என யோசிக்க கிடைத்தது விஏஓ எண்ணம். ஹரிஹரன் என்று பெயரை மாற்றி போராடி அதற்கு படித்து தேர்வாகி மாங்குடிதான் வேணுமென சில லட்சங்களை லஞ்சமாக கொடுத்து தன் பிறந்த மண்ணுக்கு வந்து சேர்ந்தான். வந்த நாளே உலகநாதனை கண்டதும் ஓரளவு ஞாபகம் வர அவனின் அண்ணனைத்தான் சுத்தமாக மறந்து போனான். இப்போது நினைக்கையில் அன்று தந்தை இறந்தது என்று நடந்தது போல் இருக்கவே தன் கரங்களை முறுக்கி அப்படியே சுற்றுச்சுவரில் குத்தினான். வெறியோடு உலகநாதனை தான் பழிவாங்க காத்திருந்தான். தந்தையை வெட்டியது அவரே, கூறியது அண்ணனாக இருந்தாலும் செய்தது உலகநாதன் தானே. விடாது கரிப்பு என்பது போல் இத்தனை வருடங்கள் கடந்த பின்னும் வந்து ஒட்டிக்கொண்டு அழிக்க தயாராகினான் பரதன். நன்றி.